வணக்கம் விவர்ஸ். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம ஸ்ரீராமபுரத்துக்கு பக்கத்தில் மெயின் ரோடு, அதாவது பழனி டு செம்பட்டி செல்லக்கூடிய சாலைக்கு இதுக்கும் ஒரு 2 கிலோமீட்ரு தூரம் தாங்க இது. 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குங்க இந்த தோட்டம். மொத்தம் இது பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்க 4 ஏக்கர் 22 சென்ட்டுங்க. மண் நல்லா செவல் மண்ணுங்க. விவசாயத்துக்கு ஏற்ற மண். முருங்கை போட்டிருக்காங்க அவங்க. ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. பிற்காலத்துக்கு இது ஒரு ஊரடி தோட்டத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல வேல்யூ போகும். மண் வந்து நல்ல செவல் மண்ணுங்க. பாதை இதில் அந்த கிணறு வரைக்குமே அந்த சிமெண்ட் கல் பதிச்சிருக்காங்க. கிணறுக்கு அங்கிட்டு தான் கொஞ்சம் மண் பாதை போகுது. ஆக மொத்தம் இது பொது பாதை தான். மோட்டார் ரூம்பு, கிணறு, இதில் ஒரு இலவச மின்சாரமும் இருக்குங்க. இலவச மின்சாரம் 5 HPக்கு உள்ளதுன்றாங்க. புல்லன் புல்லன் முருங்கை இந்த பக்கம், அங்கிட்டு வந்து 60 மரம், தொட்டி, தண்ணி, நல்ல வசதியான ஏரியாங்க. இதுக்கு விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கர் 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். இது பூரா முருங்கை போட்டிருக்காங்க. அந்த முருங்கை பகுதி கொஞ்சம் அது ஆற்று போச்சு. இந்த இதில் முருங்கை இருக்குது. மரம், தேனங்காய் மரம் காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த 60 மரத்துலையுமே காய்ப்பு நல்லபடியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபோர்வே ரோட்டுக்கு பக்கத்தில் அங்கே அமைஞ்சிருக்குது.
இந்த பக்கம் இருக்குது. எல்லா பக்கமே பைப் போட்டிருக்காங்க, போஸ்ட் போட்டு.
ஃபோர்வே ரோட்டுக்கும் இதுக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் வரும். திண்டுக்கல், அதாவது ஒட்டஞ்சத்திரம் செம்பட்டி செல்லக்கூடிய ரோட்டுக்கு 2 கிலோமீட்டர் வரும். வாட்டர் சோர்ஸ் நல்ல ஏரியா. பிடிச்சிருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பெரிய மரமாக இருக்கிறதுனால பெரிய மரத்துலேயே எப்படி காய்ப்பு காய்ச்சிருக்கு பாருங்கள்.
நாங்கள் போகும்போதெல்லாம் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. இது நல்ல ஒரு கிளைமேட்டு. அந்த ஏரியாவில் வந்து மலை சோங்கான ஏரியா.